மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ள அரசாங்கம், நாமல் குற்றச்சாட்டு. தமிழர் பகுதியில் நேர்ந்த கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த வைத்தியர். விசாரணைக்கு வரவுள்ள பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனு. சிதறும் ஈரானிய தலைநகர், சரமாரியாக தாக்கும் israel ஏவுகணைகள். ஈரான் வானில் வட்டமிட்டு சிதறவிடும் இஸ்ரேலின் அறுபது ஜெட் விமானங்கள். ஈரானில் ஆட்சி மாற்றம், இஸ்ரேலின் ஆணித்தரமான இலக்கு, நெதன்யாகு அதிரடி. இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திய ஈரான், வெளியான தகவல். ஈரான் நிபந்தனையற்று சரணடைய வேண்டும். இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறை தலைமையகம் மீது தாக்குதல், புதிய ஏவுகணையை களமிறக்கிய ஈரான். தொடர்வது விரிவான செய்திகள். அரசாங்கம் அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன ஆளும் கட்சியின் தேவைகளை நிறைவேற்றுபவராக இருக்கக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவிற்கு எதிராக ஆளும் கட்சியினால் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்த குழு ஒன்றை சபாநாயகர் நியமித்தார் என தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்க்கட்சிகளினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தொடர்பில் செய்த முறைப்பாட்டை சபாநாயகர் நிராகரித்து விட்டதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளும் கட்சிக்கு பக்கசார்பாக இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அரச சேவையை வீழ்ச்சியடைய செய்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகளில் அரசியல் ரீதியான தலையீடு இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிரானவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் கருவியாக விசாரணைகளை பயன்படுத்தக்கூடாது என நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலையின் தங்கநகர் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் சேருவில வைத்தியசாலையின் வைத்தியர் கெல்வின் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் பொதுமக்கள் பலருடைய உயிரை காப்பாற்றிய வைத்தியர் கெல்வின் அவர்களே நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்துள்ளார். தன்னுடைய மனைவி பிள்ளைகளை ரத்தினபுரியில் இருந்து பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் அவர் திருமலையில் பணியாற்றி வருகின்றார். ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து தனது புனிதமான சேவைக்காக முப்பத்தைந்து வருடங்கள் திருகோணமலையில் தமிழ் மக்களுக்காக சேவை செய்திருக்கிறார் என பலரும் அவரை நினைவு கூறுகின்றனர். குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்ற புலனாய்வுத்துறை தன்னை கைது செய்து தடுத்து வைக்க எடுத்த முடிவானது அவரது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பு அளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுவானது நேற்று உச்சநீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராஜா, மேனகா விஜயசுந்தரம் மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவர் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் சுகர்ஷி ஹேரத் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து இந்த மனு தொடர்பான வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க இரண்டு வார கால அவகாசம் கோரியுள்ளார். அதன்படி மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு இரண்டு வார கால அவகாசம் அளித்ததுடன் அன்றிலிருந்து ஒரு வாரத்திற்குள் ஏதேனும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யுமாறு மனுதாரர் தரப்பினருக்கு உத்தரவிட்டது. பின்னர் உண்மைகளை உறுதிப்படுத்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மனுவை மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தெஹ்ரான் பகுதியில் israel தொடர் வான்வெளி தாக்குதல்களை நடாத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரானிய தலைநகரின் சில பகுதிகளில் வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரானின் பதினெட்டாவது மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு ஐடிஎஃப் சற்று முன்னர் உடனடியாக வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி சில மணி நேரங்களில் தாக்குதல் நடத்தப்படவுள்ளதாகவும் அங்கிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது அனைத்து குடிமக்கள் மற்றும் அந்த பகுதியில் உள்ள பணியாளர்கள் உங்கள் பாதுகாப்பு மற்றும் உயிர் நலனை கருத்தில் கொண்டு தெஹ்ரான் மாவட்டம் பதினெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறவும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் கடந்த சில நாட்களில் தெஹ்ரான் சுற்றியுள்ள பகுதிகளில் தாக்குதல்களை மேற்கொண்டதற்கேற்ப இந்த நடவடிக்கையும் அதே முறையில் தொடரும் என தெரிய வருகின்றது. சில மணி நேரங்களுக்கு முன்னர் புறப்பட்ட இஸ்ரேலின் அறுபது போர் விமானங்கள் ஈரானின் மைய பகுதியில் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இந்த தகவலை இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகளின் பேச்சாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் உறுதிப்படுத்தியுள்ளார். தாக்குதலில் அளிக்கப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் வகையில் அமைக்கப்பட்டிருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த நாட்களில் israel நடத்திய தாக்குதல்களின் விளைவாக ஈரானிய படைகள் மேற்கு பகுதியில் இருந்து ஈரானின் மைய பகுதிக்கு பின்வாங்கியுள்ளன. இப்போது அவர்கள் இஸ்பாஹானில் இருந்து ஏவுகணைகள் ஏவுவதற்கு முயற்சிக்கின்றனர். ஆனால் அவர்கள் எங்கு சென்றாலும் நாங்கள் அவர்களை தொடர்ந்து தாக்குவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலின் ராணுவம் வெளியிட்ட தகவலின்படி இஸ்ரேலிய விமானப்படை பனிரண்டு இடங்களில் உள்ள ஈரானிய ஏவுகணை களஞ்சியங்கள் மற்றும் ஏவுதளங்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் iran இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணைகளை தயாரிக்க எடுத்த முயற்சிகளை காட்டும் காணொலி சாட்சியை வெளியிட்டுள்ளது. அதில் அந்த முயற்சிகள் அடையாளம் காணப்பட்டதும் அதன் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் காட்சியும் அடங்கியுள்ளது.
மேலும் மற்றொரு காணொலியில் ஈரானின் ஒரு விமான எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்பின் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. ஈரானின் ஆட்சியை மாற்றுவதே தற்போதைய போர் நடவடிக்கையின் விளைவாக இருக்கலாம் என israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நான் இதை வரலாற்று பார்வையில் பார்க்கின்றேன். சைரஸ் யூதர்களை விடுவித்தார். இன்று யூத அரசு பாரசீகர்களை விடுவிக்கலாம். இது அவர்களுக்காக நாங்கள் செய்கிறோம் என்பதல்ல. அவர்கள் தாங்களே எழுந்து வர வேண்டும். நாங்கள் அதற்கான சூழலை உருவாக்குகிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஈரானியர்களில் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் தங்களது அரசாங்கத்தை கடுமையாக எதிர்க்கின்றனர் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை தற்போதைய ஹிட்லர் என அழைத்த அவர் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் தொடரும் எனவும் ஈரானின் பல முக்கிய ஆட்சி கட்டமைப்புகள் இன்னும் அழிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். இதன்படி இந்த போர் மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என நம்பிக்கை வெளியிட்ட நெதன்யாகு இதுவரை யாரும் காணாத மத்திய கிழக்கு உருவாகிறதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரபு நாடுகள் இஸ்ரேலை மேலும் விரிவாக ஏற்க தொடங்கும் எனவும் ஆபிரகாம் ஒப்பந்தம் எனப்படும் israel மற்றும் சில அரபு நாடுகளுக்கிடையான சமாதான ஒப்பந்தம் இந்த போர் சூழ்நிலையில் மேலும் பல நாடுகளுக்கு விரிவடைய வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை iran சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்ததை தொடர்ந்து அமெரிக்காவானது புதிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான ஆர்டரை பாதியாக குறைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் விமான உற்பத்தி நிறுவனமான லாக்ஹீட் மார்டனுக்கு நாற்பத்தி எட்டு ஜெட் விமானங்களுக்கான ஆர்டரை இருபத்தி நான்காக குறைத்து திருத்தப்பட்ட உத்தரவை பென்டகன் பிறப்பித்துள்ளது. iran israel போர் அமெரிக்க விமானப்படையின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவின் பலவீனங்களை வெளிப்படுத்தியதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஈரானின் அரசு செய்தி நிறுவனமான I R N A திங்களன்று மேற்கு ஈரானின் தப்ரீஸ் அருகே நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் சுட்டு வீழ்த்தப்பட்டு விமானி கைது செய்யப்பட்டதாக தெரிவித்தது. ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உலகின் முதல் நாடு iran என்று அது தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த கூற்றை மறுத்தாலும் வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த ஆயுத திட்டமான எஃப் தேர்ட்டி ஃபைவிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கும் முடிவை எடுத்துள்ளது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் பயணத்திறன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் ஐம்பத்தி ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பாகங்களை பெறுவதில் உள்ள சிரமம், சிக்கலான பராமரிப்பு மற்றும் அதிக விலை ஆகியவை இந்த விமானத்தின் முக்கிய குறைபாடுகளாக கூறப்படுகின்றன. ட்ரோன் போர் அதிகரித்துள்ள காலகட்டத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் காலாவதியானது என்று எலான் மஸ்க் உட்பட பலர் விமர்சித்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே israel iran மோதலுக்கு போர் நிறுத்தம் அல்ல, நீடித்த தீர்வே காண்பேன் என்று அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமெனியை அமெரிக்காவால் வீழ்த்த முடியும் என்று அச்சுறுத்தும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ருத் சோசல் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்க குடிமக்கள் மற்றும் படைகளுக்கு எதிராக பதிலடி தருவதை தவிர்க்கவே இந்த முடிவை எடுத்ததாக கூறிய ட்ரம்ப் ஈரான் நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். காமேனி எளிதான இலக்கு, ஆனால் அவரை இப்போதைக்கு வீழ்த்தப் போவதில்லை என தெரிவித்தார். முன்னதாக ஜி செவன் மாநாட்டை பாதியிலேயே முடித்துக் கொண்டு திரும்பிய ட்ரம்ப் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருக்கும் தொன்னூற்றி அஞ்சு லட்சம் மக்களை வெளியேறுமாறு பதிவிட்டிருந்தார். israel நடத்திய தொடர் தாக்குதல்களால் ஈரான் கணிசமான சேதங்களை சந்தித்துள்ளதாகவும் அமெரிக்காவின் உதவியுடன் அதன் அணுசக்தி வசதிகளை israel நிரந்தரமாக தாக்கும் வல்லமை பெற்றுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோதலுக்கு உண்மையான முடிவை காண விரும்புவதாகவும் போர் நிறுத்தத்தை விட சிறந்ததை தேடுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இன்னும் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். iran israel இடையே கடந்த ஐந்து நாட்களாக மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படை டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலின் உள்நாட்டு ராணுவ உளவுத்துறை அமன் மற்றும் வெளிநாட்டு உளவுத்துறையான மொசாட் தலைமையகம் உட்பட ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இஸ்ரேலின் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி அதிகாலை வேளையில் I R G C வெற்றிகரமான இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளதாக ஈரான் அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலிய ராணுவத்தின் அமன் தலைமையகத்தையும் மொசாட்டின் படுகொலை நடவடிக்கைகளை திட்டமிடும் மையத்தையும் குறிப்பாக குறிவைத்துள்ளதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதலில் மொசாட் மற்றும் ராணுவ உளவுத்துறை மையங்களில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான அதிகாரிகள் மற்றும் தளபதிகள் கொல்லப்பட்டதாக ஈரானின் டாஸ்டிம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் ரெசா தலாய் நேற்றைய செய்தியில் கண்காணிக்கவோ அல்லது இடைமறிக்கவோ முடியாத ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னதாக israel iran உயர்மட்ட ராணுவ தளபதி அலி ஷாட்மானியை தெஹ்ரானில் நடத்திய வான்வெளி தாக்குதலில் கொன்றதாக அறிவித்தது. அலி ஷாட்மானி நான்கு நாட்களுக்கு முன்புதான் அப்பதவியை ஏற்றிருந்தார். அவருக்கு முன்னர் கொல்லப்பட்ட கோலம் அலி ரஷீத்துக்கு பதிலாக இவர் நியமிக்கப்பட்டார். இதற்கிடையில் இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு ஈரானில் தங்கள் விமானப்படை புதிய வான்வெளி தாக்குதல்களை நடாத்தியதாக ஒரு அறிக்கையொன்றினை தெரிவித்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.